என் தங்கப்பிள்ளையே, சரியாக அமாவாசையின் இரவில் இந்த வராகியானவள் நான் உன் கண்களில் பட்டிருக்கிறேன் என்றால் கண்டதும் நீ கேட்டு விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தானே. என் பிள்ளையே, இன்று இந்த வராகி உனக்கு தரப்போகின்ற செய்தியானது நிச்சயமாக இன்று நடந்த ஒரு நல்ல விஷயத்திற்காக நாளைய விடியலில் நீ நன்றி சொல்லக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இன்று மிக பெரியதொரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ கேட்ட பல விஷயங்களை இன்று ஒருவர் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றார். அப்படியானால் அதையெல்லாம் நீ இன்று இரவோடு இரவாக உணர்ந்து கொண்டு நாளைய விடியலில் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டுமல்லவா? நன்றி இல்லாதவர்கள் போல நாம் நடந்து கொள்ளக்கூடாது. நமக்கு கஷ்ட நேரம் வரும் பொழுது யார் நமக்கு உதவி செய்கின்றார்களோ அவர்களை ஒரு பொழுதும் நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் நாளைய விடியலில் இந்த வயதான ஒருவருக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும். இந்த உதவியை உனக்கு செய்ய யாருக்கும் மனம் இல்லாத பொழுது இவர் முன்வந்து உனக்கான இந்த உதவியை செய்திருக்கிறார் என்றால் எப்பொழுதுமே நீ நன்றி மறந்ததாக இருக்கக்கூடாது. உன்னாலான அத்தனை நன்றிகளையும் அவருக்கு நீ சொல்லிவிடத்தான் வேண்டும். ஆனால் இதில் உண்மை என்னவென்றால் உன்னிடத்திலிருந்து இந்த நன்றியை அவர் ஒருபொழுதும் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர் செய்தது உன் மீது கொண்ட அன்பினால் உனக்கு செய்ததாக நினைக்கின்றார். இருந்தாலுமே என் பிள்ளை, இதற்கு நீ நன்றி சொல்லி பழகினால்தான் வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் நமக்கென்று உதவி செய்கிறவர்களுக்கு நாம் நன்றியோடு இருப்போம் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். அப்படியானால் இந்த நேரத்தில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாமுமே உன்னை நல்லபடியாகத்தானே வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையுமே ஏதாவது ஒரு வகையில் யார் ஒருவரிடத்திலிருந்தாவது உனக்கு மிகப்பெரிய உதவியாக கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது உனக்கு என்ன நடக்கும், எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கஷ்டங்கள் வரும் என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் நொந்து விடாமல் எந்த நேரத்திலும் நமக்கான உதவிகளை தருவதற்கு யாராவது ஒருவர் தெய்வத்தின் அருளால் நம்மை தேடி வருவார் என்று சொல்லி என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் நான் சொல்வது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் அல்லவா? என் பிள்ளையே, ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் எந்த வகையிலும் நன்மையை கொடுக்காது, எப்பொழுதும் உனக்கு கிடைக்காது என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது அது உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகின்றது. அப்படி ஒரு விஷயத்தை உனக்கு நிறைவாக கொடுப்பதற்காக ஒருவர் உன்னோடு வருகின்றார். அவர் செய்து கொடுத்த விஷயம் இன்று என்னவெல்லாம் என்று உன் தாயானவள் நான் உனக்கு சொல்லும் பொழுதே நீ எதற்காக நன்றி சொல்ல வேண்டும் என்பதனையும் தெரிந்து கொள்வாயல்லவா? என் குழந்தையே, உன் வராகி அம்மா உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடியிலும் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ எந்த அளவில் உணர்கிறாய் என்பதனை ஒரு நொடியாவது தனியாக அமர்ந்து சிந்தித்து பார். முன்பு உன் வாழ்க்கை இருந்ததும் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை இருப்பதும் எந்த அளவிற்கு மாற்றங்களை கண்டிருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். பல மாற்றங்கள், பல சூழ்நிலைகள் உன் முன்னால் இப்பொழுது உனக்கு தெளிவாக வர தொடங்கி இருக்கின்றது. என் தங்கமே, சந்தோஷமான சூழ்நிலைகளும் சந்தோஷமான வேதனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் யாராவது ஒருவருக்கு நன்றி சொல்லித்தான் என் பிள்ளை நீ பழக்கப்பட்டிருக்கின்றாயல்லவா? ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் தெய்வத்தின் அருள் உன்னை தேடி வருவதை நீ உணர்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இந்த தெளிவு உனக்குள் இருந்தால்தான் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நீ இருந்து உனக்கு என்னவெல்லாம் நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாயோ அதையெல்லாம் இன்று உனக்கு ஒருவர் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய துன்பங்களை எல்லாம் உனக்கு தீர்த்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று விரும்பிய விஷயங்கள் பல இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்த பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல திருப்பங்களை தரும் பொழுது நீ என்ன வேண்டும் என்று எதிர்பார்த்தாலும் அதையெல்லாம் நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நீ இப்பொழுது வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் உன்னிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தரும் பொழுது இந்த வயதான ஒருவரும் உனக்காக வந்து செய்கின்ற உதவிகள் சற்று அதிகமாகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை எந்த நிலையில் வாழ வைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் என் பிள்ளை, இனி எக்காலத்திலும் இந்த அமாவாசை இரவு என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய அதிர்ஷ்டத்தின் இரவு என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றுமே இந்த சூழ்நிலைகள் உனக்கு மாறும். எப்பொழுதும் இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் சரியான திருப்பத்தை கொடுக்கும் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்திருக்கின்றேன். அந்த திருப்பம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க என் பிள்ளையே, இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? முதலில் உனக்கு வாழ்க்கையில் தீராமல் நின்று கொண்டிருந்த ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நடந்த ஒரு துரோகம் அழிந்திருக்கின்றது. வேண்டும் என்றே உனக்கு காயங்களை கொடுத்து உனக்கு சோதனைகளை கொடுத்த ஒருவர் உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி இந்த நிலையை கடந்து இந்த வாழ்க்கையின் உனக்கான முழுமையான மனநிறைவை நீ பெறப்போகின்றாய். நான் இருந்து இந்த வராகி உனக்கு செய்ய நினைத்த ஒரு விஷயம் இன்று நடந்தேறி இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? துரோகம் ஒளிந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய எதிரியின் ஆட்டமும் அடங்கி இருக்கின்றது. உண்மையான உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கின்றது. இனிமேல் என்ன வேண்டும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுத்திருக்கிறது என்றால் என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதை செய்தது யார் என்று நீ நிச்சயமாக இப்பொழுது உணர வேண்டும். அமாவாசையில் உன் இல்லத்திலிருந்து உனக்கு இந்த உதவிகளை எல்லாம் செய்தது உன்னுடைய முன்னோர்கள்தான். முன்னோர்கள் என்பதனால்தான் இந்த அம்மா உனக்கு புரிய வேண்டும் என்று வயதானவர்கள் என்று சொல்லி இருந்தேன். இவர்கள் உன் மீது கொண்ட அன்பின் காரணமாக உனக்காக இத்தனை பெரிய உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களிருந்து உனக்கு நடத்திய விஷயங்கள் அத்தனையுமே இனி எப்பொழுதுமே உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும்.
நாளைய விடியல் வரை அமாவாசை திதி நாள் இருப்பதனால் இன்று இரவு முழுவதும் உன் இல்லத்திற்குள் இருந்து உனக்கான பேரதிசயத்தை அவர்கள் நடத்தி கொடுக்கத்தான் போகிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்றும் உனக்கு சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை இனி உனக்கு எப்பொழுதும் மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளைக்கு என்றுமே வாழ்க்கையின் சந்தோஷம் நிரந்தரமாக கிடைக்கும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையில் நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.